பேபி, நான் ஒன்னு கேக்கட்டா?
கேள்றி.
நான் செத்து போயிட்டா நீ என்ன பண்ணுவ? சடன்னா
நீ எல்லாம் சாக மாட்ட, நீ ஏன் சாவுற?
ஒரே செத்து போயிட்டா ஏன் చేస్తావు?
தெரியலையே.
எனக்காக அழுவியா?
ஆ, அழுவேன்.
எத்தனை நாள் அழுவ?
நினச்சி நினச்சி அழுவேன். அது கூட
வேற பெళ్లి చేసుకు வேற கல்யாணம் பண்ணிப்பதானே நீ?
அது மட்டும் பண்ண மாட்டேன்.
ஏன்?
காண்ட்ரி கல்யாணம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவங்க பார்த்துக்கணும், ஷாப்பிங் கூட்டின்னு போகணும். நம்மனா பீஸ்ஃபுல்லாக பாய்னா ஜாலியாக சிங்கிளாக இருந்தால் ஆஃபீஸ் போகணுமா, வீட்டுக்கு வந்தோமா, எப்போ வேணுமோ சாப்பிட்லாம், எப்போ வேணுமோ வெளில போகலாம், எப்போ வேணுமோ ஃப்ரெண்ட்ஸ் கூட போகலாம், எப்போ வேணுமோ தூங்கலாம், எப்போ வேணுமோ டிவி பார்க்கலாம், என்ன வேணுமோ பண்ணிக்கலாம். கல்யாணம் மட்டும் காண்டா இருக்கும் திருப்பி.
அப்ப என் கூட இப்ப காண்டா இருக்குல்ல உனக்கு?
இல்லை இல்லை, நான் திருப்பி கல்யாணம் பண்ண தான் சொன்னேன். இது எனக்கு இங்கேருந்து பார்த்தா வேற, அது வேற.
டேய், என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான்லடா, காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தான்.
ம். ஆ சரி.
அப்புறம் பார்த்தா இப்போ யாருக்கும் மெசேஜ் பண்ணி அவ கூட சுத்திட்டு இருக்கான்டா.
இதுக்கே கூட பரவாயில்ல. என் பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தர் இருக்கான், கல்யாணமே ரெண்டு குழந்தையாயிருச்சு அவனுக்கு. ஆனா ஏதோ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைய லவ் பண்ணி சுத்திட்டு இருக்கான்.
பாத்தியா? அது கூட பரவாயில்லடா. என் பக்கத்து வீட்டுல ரேணுகான்னு ஒருத்தி இருக்கால, அவ அதான் தண்ணிக்கு வந்து சண்டை போடுவாள்ல.
ஆ ஆமாமா.
ரெண்டு குழந்தைங்க இருக்கு, புருஷன் துபாயில இருக்கான்.
ஆ
ஆனா டெய்லியும் யார் கூடயோ போன் பேசிட்டு இருக்காடா. ஆனா அது புருஷன் கூட இல்ல.
ஆ, என்னடி இப்படி இருக்கிறாங்க எல்லாம் ஊர் உலகம்.
ஆமா,
ஐயோ. ஹலோ. ஆ ஆ கிளம்பிட்டேன். நீ ரெடியா? ஓகே ஓகே, போயிடலாம் போயிடலாம், வந்துட்டே. ஆ
யாரு?
என் பொண்டாட்டி தான், பொண்டாட்டி தான், பொண்டாட்டி தான்.
அவளுக்கு வேற வேலையே இல்ல.
ஆமா.
ஐயோ, நானே என் புருஷன் கிட்ட வேற இப்பதான் சொல்லிட்டு வந்தேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேன்னு சொல்லிட்டு வெளியே.
ஆ கூப்பிட்டுற போறான், டக்குன்னு கிளம்பிடுறேன் சீக்கிரம்.
ஆமா, சாப்பிட்டுட்டு கிளம்பி.
ஆமா, ஐஸ்கிரீம் வேற உருகிட்டு இருக்கேன்.
பைத்தியம் மாதிரி பேசாத ரீதா, எதுக்குடி எனக்கு இப்போ 12 மணி கால் பண்ணி உயிரை வாங்கிட்டு இருக்க?
எதுக்கு நீ எனக்கு காலையில இருந்து போனே பண்ணல? ஊருக்கு வந்திருக்கேன்னு தெரியல, நான் கொஞ்சம் கூட மிஸ்ஸே பண்ண மாட்டேங்கிறேன். நீ ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டியா ஹரி எனக்கு? நீ
நையா நையான்னு கால் பண்ணிட்டு இருக்க, ஃபோன் எடுக்கலன்னா திருப்பி கால் பண்ண வேண்டி.
நான் ஊருக்கு போயிட்டு நிம்மதியா இருக்கல, நீ கொஞ்சம் கூட கவலை இல்லைல்ல உனக்கு?
இப்போ நான் நிம்மதியா இருக்கிறது பிரச்சனையாடி. நீ தான் ஊருக்கு போன, நானாடி உன்னை ஊருக்கு போக சொன்னேன்.
இப்ப நான் 10 தடவை ஒரு வாட்டி போன் எடுத்து ஒரு வாட்டி கூட போன் எடுக்கல, அவ்வளவு பிஸியா இருக்கேன் நீ. 10 தடவை கால் பண்ண ஹரி உனக்கு 10 தடவை.
நீ 10 செகண்ட்ல 10 வாட்டி கால் பண்ணியிருக்க, உனக்கு புரியுதா புரியலையா?
நான் ஊருக்கு வந்து எவ்வளவு நாள் அது ஒரு போன் ஆச்சு பண்ணி அட்லீஸ்ட் மிஸ் you ஆச்சு சொல்றியா? நீ மிஸ் you கூட చెప్పావు కదా నువ్వు.
நீ போனதே இன்னைக்கு மத்தியானம்டி, இப்போ நைட்டு 12 மணிடி, அதுக்குள்ள ஃபோன் பண்ணி உயிரை வாங்கினா உனக்கு என்னடி பண்றது?
கல்யாணத்துக்கு முன்னாடி వద్దన్నా కూడా 100 సార్లు ఫోన్ చేసి మిస్ you miss you అని చెప్పేవాడు. ఇప్పుడు చెప్పే చెప్పట్లేదు చూసావా?
அது அப்போ இது இப்போ 3 வருஷம் ஆச்சு உன்னை கல்யாணம் பண்ணி.
చూసావా, ఇది మాత్రం నీకు అర్థమవుతుంది. తెలుగే పురియాదని சொல்லிட்டு ఏమైనా நல்லா புரியுதா உனக்கு? போய் போய் சொல்றேன், நீ నాటకాలు ఆడుతున్నావు కదా నువ్వు.
சரிடி, மிஸ் you love you போதுமே.
எனக்கு வேணாம், லவ் you வேணாம், மிஸ் you வேணாம், நீயே வேணாம், போனை வச்சிரு. சீ.
என்னடா வாழ்க்கை, மயிறு வாழ்க்கை, மயிறு மாதிரி.
என்னது இது? இல்ல என்னது இதுன்னு கேக்குறேன், நல்லா பாரு, என்னது இது? கலைக்கு அவளோட போஸ்டுக்கு கமெண்ட் போட்டா பரவாயில்ல, தனியா டிஎம் பண்ணிருக்க, அவ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அசிங்கமா எனக்கு அனுப்புறா. Your saree is beautiful, your earrings is beautiful, your chain is beautiful, அப்படி வலிஞ்சிருக்க நீ, அசிங்கமா பாக்குற என்ன. அவ ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறா, எல்லாத்துக்கும் அனுப்புவா.
இது என்னது இது?
என்னது இது?
என்னது நானும் கேக்குறேன்.
கலையோட போஸ்ட்.
லூசு, ஒழுங்கா பாரு. உன்னோட சாரி, உன்னோட தோடு, உன்னோட வளையல், உன்னோட செயின், மூக்குத்தி முடக்குது உன்னோடது.
ஆமா,
அவ உன்கிட்ட வாங்கிட்டு போனா திருப்பி கொடுத்தாளா? அதுக்கு தான் அவளுக்கு தனியா டிஎம் பண்ணேன். அதாவது பியூட்டிஃபுல், அதாவது அவளை பியூட்டிஃபுல் சொல்லிருக்கேன், அவளோட சாரி பியூட்டிஃபுல், அவளோட செயின் பியூட்டிஃபுல், அவளோட தோடு பியூட்டிஃபுல், அவளோட மூக்குத்தி பியூட்டிஃபுல்னு சொல்லியிருக்கேன். ஆனா அப்ப வந்து அது யாரு கிரெடிட் போகுது? உனக்கு தான். அவளுக்கு சூடு சொன்ன வேணா, வாங்கிட்டு போனா திருப்பி கொடுக்கணுமா வேணாமா?
ஆமா, கல்யாணம்னு சொல்லி ஒரு டைம் வாங்கிட்டு போனா யாருக்கோ.
எனக்கு அப்படியே அவளை பார்க்க ஷாக் ஆயிட்டேன் நானு. ஐயோ, என்ன ஏன் ஒய்ஃபோடது ஒரு கடையை தேடி தேடி வாங்குறியா இல்லையா நீ?
ஆமா,
திருப்பி வாங்கு நீ ஃபர்ஸ்ட். அது வாங்குற வரைக்கும் நான் டெய்லி அதுல பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்னு சொல்லி போட்டே இருப்பேன் நான்.
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இவ்வளவு நாள் வச்சு நான் மறந்துட்டேன். அப்படியே நான் மறந்துட்டா விட்டுருவேன்னு பாத்திருக்கா பாத்தியா?
பியூட்டிஃபுல் சொல்றப்பயாவது அவளுக்கு சூடு சொரணெல்லாம் வரணும். அவளை சொல்லல, அந்த சாரியை சொல்றேன் நான்.
சரி, டென்ஷன் ஆகாத. நான்
அவ யோசிப்பா, அவ யோசிப்பா, அவளை யோசிக்க வச்சுட்டேன் பாத்தியா நானு.
நான் மெசேஜ் அனுப்புறேன் அவளுக்கு, சரியா?
பண்ணு, சீக்கிரம் பண்ணு, உடனே வரணும். அந்த Dressல உன்னை நான் பார்க்கணும் திருப்பி, ஓகேவா? அந்த காஸ்டியூம் சீக்கிரம்.
வாங்க மகாராணி, ஷாப்பிங்லாம் முடிஞ்சுதா?
ஓ, பண்ணியாச்சே.
இப்பெல்லாம் ஷாப்பிங்க்கு தண்டமா நீ எவ்வளவு செலவு பண்ற தெரியுமா?
இங்க பாரு, நான் எனக்காக எதுவுமே வாங்கல.
உனக்கு வாங்கலையா? இப்போ வேற யாருக்கு வாங்கல?
இந்த வீட்ல உள்ளவங்களுக்காக வாங்கியிருக்கேன். இது காட்டுறேன். இது நம்ம வீட்ல சமையல் செய்யறவங்களுக்காக. இது நம்ம வீட்டை கூட்டி தொடச்சு மாப் போட்டு ஜாமான்லாம் கழுவுறாங்கல்ல அவங்களுக்காக. இது நம்ம துணியெல்லாம் துவைச்சு காய போட்டு மடிச்சு வைக்கிறாங்கல்ல அவங்களுக்காக.
ஏய், என்ன கதை விடுறியா? நம்ம வீட்டுல தான் இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு வேலைக்காரங்களே இல்லையே.
இல்லையா? எப்படி இருப்பாங்க? எல்லா வேலையும் நான் தானே செய்யறேன். நான் தான் அந்த வேலைக்காரி.
எனக்கு அப்பவே தெரியும் நீ தான் பைத்தியம்.
ஏய், நீ தானா பைத்தியம்?
ஏய், நீ தானா பைத்தியம்?
ஏய், நீங்க ரெண்டு பேரும்
நீங்க ரெண்டு பேரும் பைத்தியங்களா?
இதுல யாரு பைத்தியம் இப்ப நான் கண்டுபிடிக்கிறேன். என் வீடு தெரியும்ல?
தெரியுமே.
என் வீட்டுல நான் இருக்கணான்னு போய் பாத்துருவா.
போய் பாத்துட்டு.
அப்பவே சொன்னல இவன் தான் பைத்தியம்னு. நானா இருந்தா அவ்வளவு தூரம் வீடு வரைக்கும் போயிருக்க மாட்டேன். போன் அடிச்சு கேட்டிருப்பேன் நீ எங்க இருக்கன்ட்டு.
எனக்கு அப்பவே தெரியும் இவனுக்கு ரெண்டு பேர் தான் பைத்தியம்னு. எதுக்கு போன் பண்ணணும், எதுக்கு வீட்டுக்கு போகணும்? நீ ஏன் இங்க தான் இருக்க? உன்னை கூட்டி போய் வீட்டுல இருக்கா இல்லையான்னு பார்த்தா வேலை முடிஞ்சிச்சு.
கரெக்ட், வா போய் பாத்துட்டு வரலாம்.
ஐயோ, இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். Sir SI sir.
ஹலோ, யாரு சார்? இல்ல, அவர் தூங்கிட்டு இருக்காரு, எழுப்பெல்லாம் முடியாது சார், புரிஞ்சுக்கோங்க. சரி, நான் அப்புறமா கூப்பிட சொல்றேன், வைங்க சார். எனக்கே எப்பயாவது தான் டைம் கிடைக்குது. ச்சே, என்னை எவ்வளவு அன்பா பாத்துக்கிறான். உண்மையிலேயே நான் ரொம்ப கொடுத்து வச்சவதான். இவன் மட்டும் எனக்கு கிடைக்கலனா அச்சோ, நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. ஒருவேளை இவன் எனக்கு கிடைக்கலனா வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருப்பானோ? அப்ப அவன் மடியிலையும் படுத்து இப்படிதான் கொஞ்சிக்கிட்டு இருப்பானா? ஏன்டா நாயே, எனக்கே துரோகம் பண்றியா? ஒண்ணு இல்லைங்க, கொசு கொசு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
கங்க்ராச்சுலேஷன், உங்க பைக் திருடு போயிடுச்சு.
டேய், இவ்ளோ டேஸ்டான சாம்பார் நான் சாப்பிட்டதே இல்லடா. சாம்பார் மட்டுமே குடிக்கலாம் போல. என்ன சொல்றீங்க?
மாப்பிள, ஒரு ஹெல்ப்.
சொல்லுங்க. மாப்பிள, ஹலோ, கேக்குதா?
மாப்பிள, உனக்கு கேட்கணும்னு எனக்கு நல்லா தெரியும்ல.
அப்பா இந்தாங்கப்பா இந்த மாதம் சம்பளம். வெயிட் பண்ணு, உனக்கு இருக்கு, இந்த வச்சுக்கோ.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க,
தம்பி அண்ணனுக்கு சாம்பார் ஊத்து.
அண்ணா பார்சல் ரெடி ஆயிடுச்சா?
தம்பி இந்தா இருக்கு உங்க பார்சல்.
எவ்வளோண்ணே?
என்னென்ன வாங்கிருக்கீங்க?
4 இட்லி ஒரு ஆம்லெட்.
4 இட்லி ஒரு ஆம்லெட்டா? 45 ரூபா. என்னப்பா 45 ரூபாய்க்கு 500 ரூபா கொடுக்குற?
சில்லறை இல்லைண்ணே.
ஏன்ட்டே சில்லறை இல்ல தம்பி, முத வியாபாரம். 500 ரூபா தாள் நீட்டா நான் எங்க போறது சில்லறைக்கு? ஜிபேல இருந்தா மாத்தி விடுங்க, புடிங்க.
அண்ணா நான் கூகுள் பே யூஸ் பண்றது இல்லண்ணே, பட்டன் செல் தான் வச்சிருக்கேன். சரி இருங்க ஒரு 2 நிமிஷம், நான் போய் சில்லறை மாத்திட்டு 2 நிமிஷம் வந்துடுறேன்.
A few moments later.
எங்க சில்லறை மாத்தன்ட்டு போனா இன்னும் ஆளை காணோம். வருவானா இல்ல வரமாட்டானா ஒன்னும் புரியல எனக்கு.
2 இட்லி வைங்க.
இட்லியானே? காலங்காத்தாலே இப்படி வந்துடுறாங்க எவனாவது வந்துக்கிட்டு சும்மா 500 ரூபா தாலே 1000 ரூபா தாலே நீட்டிக்கிட்டு.
எல்லாம் மூஞ்ச பாருங்களேன். இது ஒரு டெக்னிக்கா வச்சிருக்காங்கண்ணே. இப்பெல்லாம் வர்றாங்க, இது வேணும் அது வேணும் கேக்குறாங்க, சில்லறையில சில்லறை மாத்திட்டு வரேன்னு ஓடுறாங்க. என்னத்த சொல்றதுன்னு தெரியல.
சாம்பார் ஊத்துவண்ணே.
இந்த இல்லண்ணே, அது மூஞ்ச பத்தியலா, மூஞ்சையும் முடியவும் ஆளையும் ஒரு 500 ரூபா தான் வச்சிருப்பாங்க. இதை வச்சு 1000 ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க ஒரு மாசத்துக்கு. இன்னைக்கு நம்ம ஹோட்டலு, நாளைக்கு வேற ஹோட்டலு. நான் நல்லா மூஞ்செல்லாம் பார்த்து வச்சுட்டேனே. நாளைக்கு நம்ம கடைக்கு வரட்டும், மாவாட்ட விட்டுறேன்.
அண்ணே
வாங்க தம்பி, வாங்க தம்பி. உங்களுக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
எவ்வளோண்ணே?
45 45.
45? இந்த அவர் சாப்பிட்டது சேர்த்து எடுத்துங்க.
அவர் சாப்பிட அவர் யாரு?
எங்க அண்ணன் அவரு.
மாப்பிள்ளை வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியில இருந்து.
சிரிச்ச மணிக்குல செத்துருப்போம்.